ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து பால் பவுடர் வச்சு எப்படி குலாப் ஜாமுன் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குலாப் ஜாமுன் பிடிக்கும்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவீங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு ப்ரெட்டை வந்து பவுடர் ஆக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பால் பவுடரும் நாலஞ்சு ப்ரெட்டை மிக்சியில் அடித்து வச்சேன்னு சொன்னேன், அது ஒரு கால் கப் அளவுக்கு இருந்துச்சு. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கையில் ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். பால் பவுடர்லேயே ஆல்ரெடி சுகரு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால லைட்டாக கையில் இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு ரவுண்டாக நீங்கள் ஷேப்பாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் கேஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சுகரு, ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த கேப்பில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக பால் மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சு வந்துட்டுருக்குது. லாஸ்ட்டாக ரெண்டு ஏலக்காய் போட்டு இறக்கிடுங்க. கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணுங்க, ரொம்ப திக்காக பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம இது ஒரு ஒரு உருண்டைகளையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிட்டு உள்ளே வேகாமல் ஆகிடும். இப்போது ஒன்று ஒன்று உருண்டைகளாக உள்ளே போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இது பால் பவுடரில் செஞ்சுக்கிறேன், ஈஸியாக ரொம்ப தீஞ்சு போட்ட மாதிரி இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இருக்கிற மீதி உருண்டைகளையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். பொரித்த உடனே நீங்கள் வந்து சூடாக அந்த பாகில் போட வேண்டாம். கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போது நீங்கள் பாகில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டாவே நல்லா ஜீரா உறிஞ்சி குலாப் ஜாமுன் ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு ஒரு உருண்டைகளும் பொரிச்சு எடுத்த பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்குது. இது தனியாக சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது பாகில் போட்டுடலாம். பாகில் போட்டு கால் மணி நேரம் கழித்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.